அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல், அத்தியாயம் 6, பகுதி 6. பிறகு அவர் சொன்னார், என் கூட ஸ்டேஷன் வரை வர நீங்க மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் மிஸ்டர் பர்டன். நாம் அங்கே ஒரு மீட்டிங் வச்சுக்கலாம். இது கால விரயத்தை பேசியதை திருப்பி திருப்பி பேசுவதையும் பெருவாரியா குறைக்கும். நிச்சயமா என்றேன் நான். இப்பவே நான் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா நீங்க? உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா? வாசலில் ஒரு போலீஸ் கார் இருந்தது. அதில் நாங்கள் போனோம். நான் கேட்டேன், இதன் அடியில் யார் இருக்காங்க என்பதை உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சுலபமான நம்பிக்கையுடன் ஆமோதிப்பாய் தலையசைத்தார் நாஷ். ஓ எஸ், தடுமாற்றம் இல்லாமல் எங்களால் இதன் அடி ஆழம் வரை போய்விட முடியும். வழக்கமான போலீஸ் சடங்குகளால் எத்தனை காலம் பிடிக்கும் என்பதை மட்டும்தான் இப்போதைய கேள்வி. இந்த வகை கேஸ்கள் நத்தையா நகரும், ஆனா நிச்சயம் வெற்றி. எத்தனை புத்திசாலித்தனமா இந்த கேசுடைய மையப்புள்ளிக்கு நாம சுருங்குறோம் என்பதுதான் இதில் அவசியம். எலிமினேஷன், அதாவது ஒன்னொன்னா விலக்குதல், ரைட்? எஸ். கூடவே வழக்கமான பரிசோதனைகள், போஸ்ட் பாக்ஸுகளை கண்காணித்தல், தட்டச்சு இயந்திரங்களை பரிசோதித்தல், கைரேகைகள், இதெல்லாமா? அவர் புன்னகைத்தார். நீங்க சொல்வதைப் போலவே போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே சிமிங்டனும் கிரிப்தும் வந்திருப்பதை நான் கவனித்தேன். நான் நெட்டையாய் சாதாரண உடை அணிந்திருந்த ஒருவரிடம் அறிமுகம் செய்யப்பட்டேன். அவர் இன்ஸ்பெக்டர் கிரேவ்ஸ். இன்ஸ்பெக்டர் கிரேவ்ஸ் நமக்கு உதவுவதற்காக லண்டனிலிருந்து வந்திருக்கிறார் என்று விளக்கினார் நாஷ். மொட்டை கடுதாசி வழக்குகளில் இவர் ஒரு நிபுணர். சோகையாய் சிரித்தார் இன்ஸ்பெக்டர் கிரேவ்ஸ். மொட்டை கடுதாசி எழுதும் நபர்களுடன் ஒரு ஜென்மத்தையே செலவழிப்பது மிகுந்த மன அழுத்தத்தை தருவதாய் இருக்க வேண்டும் என்று சொன்னேன் நான். ஆனால் இன்ஸ்பெக்டரோ ஆறாவர உற்சாகத்தை தான் காட்டினார். இந்த கேஸ்கள் எல்லாம் அடிப்படையில் ஒரே மாதிரியானவைதான் என்றார் அவர். ஆழ்ந்த குரலில், இவ்வகை கடிதங்களில் வார்த்தைகள், இவை சொல்லும் விஷயங்கள், இதையெல்லாம் நீங்க கேட்டா ஆச்சரியப்பட்டு போவீங்க. 2 வருஷங்களுக்கு முன்னால இப்படிப்பட்ட ஒரு கேஸை நாங்கள் கையாண்டிருக்கோம் என்றார் நாஷ். இன்ஸ்பெக்டர் கிரேவ்ஸ் இதுக்கு உதவி பண்ணினார். கிரேவ்ஸ்க்கு முன்னால் சில கடுதாசிகள் பரப்பி போடப்பட்டிருந்ததை நான் பார்த்தேன். அவற்றை அவர் பரிசீலித்து பார்த்து கொண்டிருந்தார்.
இவற்றை, அதாவது இக்கடுதாசிகளை நாம கைவசப்படுத்துவதில்தான் சிக்கலே இருக்கு என்றார் நாஷ். நெருப்புல போடுறாங்க, அல்லது இப்படிப்பட்ட ஒரு கடுதாசி வந்திருப்பதையே வெளியில காட்டிக்க மாட்றாங்க. போலீஸ் கேஸ் அது இதுன்னு அலையக்கூடாது என்பது எண்ணம். முட்டாள் ஜனங்க இப்படி பிற்போக்கு சிந்தனையில இங்கே நிறைய இருக்காங்க. ஆயினும் மேற்கொண்டு கேஸ்களை நகர்த்த எங்களுக்கு நிறையவே கிடைச்சிருக்கு என்றார் கிரேப்ஸ். நான் நாஷிடம் கொடுத்திருந்த கடுதாசியை தனது பாக்கெட்டிலிருந்து எடுத்த அவர் அதை அப்படியே கிரேப்ஸிடம் நகர்த்தினார். இன்ஸ்பெக்டர் அதனை பார்த்தார். பரப்பியிருந்த மற்றவற்றோடு அதனையும் சேர்ப்பித்தார். ஆமோதிக்கும் விதமாய் சொன்னார், ரொம்ப நல்லா இருக்கு. எஸ், இது ரொம்ப நல்லாவே இருக்கு. இப்படி ஒரு சந்தோஷத்தை தெரிவிக்க அவதிப்படும் நான் நிச்சயம் முன்வந்திருக்க போவதில்லை. ஆனால் நிபுணர்களுக்கு அவர்களுக்கே உரிய ஓர் அணுகுமுறை இருக்கிறது என்று நினைக்கிறேன். கொடூரமான இந்த கேஸ் அட்லீஸ்ட் யாரோ ஒருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதே என்று நான் எண்ணிக்கொண்டேன். இவ்வழக்கை தொடர்ந்து நடத்த I think நமக்கு போதுமான அளவு கடுதாசிகள் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்றார் கிரேப்ஸ். உங்க எல்லாருக்கும் மேலும் ஒரு வேண்டுகோள். இவ்வகை மொட்டை கடுதாசிகள் இனிமேல் உங்களுக்கு வந்தால் கையோடு அவற்றை கொண்டு வந்து கொடுக்கணும். வேற யாருக்காவது வந்திருப்பதா நீங்க கேள்விப்பட்டால், குறிப்பா நீங்க டாக்டர், உங்க நோயாளிகள் பர்சனலா உங்ககிட்டே மனம் விட்டு சொன்னால் அவங்கள அக்கடிதங்களை எடுத்துக்கிட்டு இங்கே வர வைக்க என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அவை அனைத்தையும் செஞ்சிருங்க. முன்னால் இருந்த கடுதாசிகளில் விரல் விட்டு ஒரு முறை கலைத்த அவர் தொடர்ந்தார். என்கிட்ட இப்ப மிஸ்டர் சிமிட்டனுக்கு வந்த கடிதம், டாக்டர் கிரிப்துக்கு வந்த கடிதம், மிஸ் கிஞ்சுக்கு வந்த கடிதம், கசாப்பு கடைக்காரன் மனைவி மிஸ்ஸஸ் மச்சுக்கு வந்தது, 3 க்ரோன்ஸ் பணிப்பெண் ஜெனிஃபர் கிளர்க்குக்கு வந்தது, மிஸ்ஸஸ் சிமிங்டனுக்கு வந்தது, மற்றும் இதோ இப்போ மிஸ் பேர்டனுக்கு வந்தது. இதெல்லாம் இருக்கு. இன்னொன்று பேங்க் மேனேஜருக்கு எழுதப்பட்டது. பாராட்ட வேண்டிய கலெக்ஷன் நான் குறிப்பிட்டேன். ஆனால் இதில் ஒரே ஒரு கடுதாசியை கூட என்னால் மற்ற கேஸ்களுடன் ஒப்பிட முடியல ஜென்டில்மேன். நான் எப்பவுமே கேஸ்களில் ஏதாவது ஒரு பொதுமையை தேடுவேன். சிமிங்டன் கேட்டார், இதெல்லாம் எழுதினவனை பற்றிய ஏதாவது ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா?
கிரேப்ஸ் ஒரு சிறு உரையாற்ற தனது தொண்டையை செருமிக் கொண்டார். இந்த அனைத்து கடிதங்களும் தங்களுக்குள் சில ஒற்றுமையை பகிர்ந்து கொள்கின்றன. அவற்றை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன் ஜென்டில்மேன். ஒருவேளை அவ உங்க மூளைகளுக்கு ஏதாவது வெளிச்சம் போட்டு காட்டி உதவுதான்னு பார்ப்போம். ஒரு பிரிண்டட் புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அட்ரஸ்களும் நறுக்கி எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அட்ரஸ்களால் இக்கடிதங்களின் சாராம்சத்தினை ஆக்கும் வார்த்தைகளை அமைக்கப்பட்டிருக்கு. அது ஒரு பழைய புத்தகம். அது 1930ஆம் ஆண்டு வருடத்தை ஒட்டி அச்சடிக்கப்பட்டிருக்கணும் என்பது என் கணிப்பு. இப்பெல்லாம் கையெழுத்தினை வச்சுக்கிட்டு எழுதியது யார் என்பதை சுலபமாக கண்டுபிடிச்சிட முடியுது. இதனை தவிர்க்கவே இத்தகையதோர் அணுகுமுறை கடைபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்வேன். நிபுணர்களின் முன்னால் கையெழுத்து தப்பாது. தனித்துவம் கொண்டதாய் உள்ள உரையிலையும் கடிதத்திலும் கைரேகைகள் இல்லை. போஸ்ட்மேன் கைப்பட்டிருக்கும், அதே போல கடிதத்தை வாங்கியவரின் கைரேகை இருக்கும். இன்னும் சில முகம் தெரியாதோரின் கைரேகைகள் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே மாதிரியான காமனான கைரேகை அனைத்து கடிதங்களிலும் காணப்படலேன்னு சொல்ல வரேன். ஆக இதையெல்லாம் செய்யும் ஆள் கையுறை போட்டுக்கிட்டு தான் செய்கிறான். வின்ஸ்டர் 7 தட்டச்சு மிஷினால் உரை டைப் பண்ணப்பட்டிருக்கு. அரத பழசா இருக்கணும். அதன் மற்றும் அட்சரங்கள் தேய்ந்து போயிருக்கு. ஏறத்தாழ அனைத்து கடுதாசிகளுக்கும் லோக்கலாக தான் போஸ்ட் பண்ணிருக்கு, அல்லது நேரடியாக வீட்டின் தபால் பெட்டியில் கொண்டு வந்து போட்டிருக்கு. இதை வச்சுக்கிட்டு பார்த்தா எல்லாம் உள்ளேயே இப்பகுதியிலேயே தான் நடக்குதுன்னு தெளிவாகுது. இவை அனைத்தும் ஒரு பெண்ணால் எழுதப்பட்டிருக்கு. என் கருத்துப்படி ஒரு நடுத்தர அல்லது முதிர்ந்த ஒரு பெண்ணால், ஓல்டு உமன். நிச்சயப்படுத்தி சொல்லலை, யூகிக்கிறேன். அந்த அம்மா திருமணமாகாத பொம்பளையா இருக்கணும். நாங்கள் மதிப்பான மௌனத்தை ஓரிரு நிமிடங்கள் காத்தோம். பிறகு நான் கேட்டேன், டைப்ரைட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் செமத்தியான துப்பு இல்லையா? அதை வச்சு முன்னேறி கண்டுபிடிப்பது இதை போன்ற சின்ன பகுதியில் பெரிய சிரமமாக இருக்கக்கூடாதே. வருத்தமாய் மறுத்து தலையசைத்த இன்ஸ்பெக்டர் சொன்னார், இங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணிடுறீங்க சார். தட்டச்சு எந்திரம் என்று ஆரம்பித்த நாஷ், இந்த வழக்கில் துரதிருஷ்டவசமாக ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடுது. அது ஒரு பழைய மிஷின். மிஸ்டர் சிமிங்டனின் அலுவலகத்தில் இருந்து பெண்கள் இன்ஸ்டிடியூட்டுக்கு தரப்பட்டிருக்கு. அங்கே இதை சுலபமாக யார் வேணும்னாலும் பயன்படுத்திடலாமே. இங்கே இருக்கும் பெண்கள் எல்லாருமே இன்ஸ்டிடியூட்டுக்கு அடிக்கடி போகிறாங்க.
வந்து எஸ், டச் வைத்து, அதாவது அடிக்கும் ஸ்பரிசத்தை வச்சு உங்களால் சொல்ல முடியாதோ? இங்கு கிரேவ்ஸ் ஆமோதிப்பாய் தலையசைத்தார். எஸ், அது செய்யலாம். ஆனால் இந்த உரைகள் அனைத்துமே ஒரே விரலால் தட்டச்சு செய்யும் யாரோ ஒருத்தரால் அடிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா யாரோ ஒருவர், டைப் இயந்திரத்தை பயன்படுத்த தெரியாத ஒருத்தர். நோ, அப்படி நான் சொல்ல மாட்டேன். யாரோ ஒருத்தர், டைப் அடிக்க தெரிஞ்ச ஒருத்தர், ஆனால் அந்த உண்மை நமக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கும் ஒருத்தர். நான் மெதுவாய் சொன்னேன். இதையெல்லாம் யார் செய்கிறாங்களோ அவங்க நிச்சயம் நயவஞ்சக நரிதான். அவ அப்படிதான் சார், அவ அப்படிதான் நரிதான் என்றார் கிரேவ்ஸ். இந்த மொட்டை கடுதாசி சமாச்சாரத்தின் அத்தனை வஞ்சக ட்ரிக்குகளும் தெரிஞ்சவர். இங்கிருக்கும் நாட்டுப்புற பொம்பளைங்களுக்கு போய் இதனை நரித்தன மூளை இருக்குன்னு என்னால் நினைச்சு பார்க்க முடியல சார், நான் சொன்னேன். கிரேவ்ஸ் இருமினார். நான் முழுசா சொல்லலை நினைக்கிறேன். I am sorry. கடுதாசிகள் மெத்த படித்த ஒரு பொம்பளையால் தான் எழுதப்பட்டிருக்கு. Educated woman. என்ன ஒரு லேடி? நான் எதிர்பார்க்காமலேயே, என்னை அறியாமலேயே நாகரிக பெண்ணை குறிக்கும் லேடி என்னும் வார்த்தை என் வாயிலிருந்து தெரித்தது. லேடி என்னும் வார்த்தையை நான் உபயோகப்படுத்தி வருஷங்கள் ஆகின்றன. என் பாட்டி ஆணவமாய் குறிப்பிடும் அவ லேடி கிடையாது டியர் என்னும் வார்த்தையை எதிரொலிக்கும் விதமாய் இவ்வார்த்தை தன்னிச்சையாய் வந்து விழுந்தது.